நான் பேசுகிறது தான் இன்றைக்கி கேட்கணுன்ற மாதிரி ஒரு கை நீட்டி ஒரு ஆணவ போக்கோடு அவர் பேசியிருப்பது நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழின மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கட்சியை இந்த அளவுக்கு வளர்க்குறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் அக்கா தமிழிசை. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க அனைத்து நிர்வாகிகளுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து கிடையாது. ஒரு பொது இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த மேடையில் உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்க, கால் மேலே கால் போட்டு ஒரு ஆணவ போக்கோடு பேசுவது வந்து அதுவும் எங்களுடைய ஒரு தமிழ் சமூகத்திலிருந்து இரண்டு மாநிலத்தை வந்து கவர்னராக இருந்து சிறப்பாக செயல்பட்ட எங்களுடைய அக்கா தமிழிசையை வந்து நீங்கள் பேசும்போது அவர் பிறந்த நாடார் சமுதாயம் எப்படி இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி இந்த தமிழ் சமூகங்கள் எப்படி அவங்கள நீங்கள் இழிவுபடுத்துவதை பார்த்து சும்மா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எத்தனையோ நாடார் சங்கங்கள் வந்து கூப்பிட்டு விழா எடுத்தீங்க. நீங்கள் ஒவ்வொரு இன்றைக்கி வந்து அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் அறிக்கை விட வேண்டும். ஒவ்வொரு நாடார் அமைப்புகளும் அக்காவுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். அக்காவை ஒரு அனைவருக்கும் வணக்கம். நாடார் ஒற்றுமை இயக்கம் அமைப்பாளர் தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக். அனைத்து தமிழ் ஊடகங்களுமே தற்போது பரபரப்பாக ஒரு செய்தியை வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. அனைத்து ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் இதனுடைய விவாதங்கள் மிகவும் கடுமையாக போயிட்டுருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் அமித்ஷா அவர்கள் வந்து tamilisai அக்கா அவர்களை வந்து அழைத்து பேசுகிறாங்க. அது நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதில் அவர் பேசும்போது அக்கா அவர்கள் வந்து சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை என்னென்னு கூட கேட்காம நான் பேசுகிறது தான் இன்றைக்கி கேட்கணுன்ற மாதிரி ஒரு கை நீட்டி ஒரு ஆணவ போக்கோடு அவர் பேசியிருப்பது நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழின மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இந்த தமிழகத்தில் மிகவும் பாடுபட்டு கட்சியை இந்த அளவுக்கு வளர்க்குறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் அக்கா தமிழிசை. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க அனைத்து நிர்வாகிகளுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியின் மிக முக்கியமாக பொறுப்புகள் வகிக்கக்கூடிய பெரும்பான்மையோர் அதெல்லாம் கட்சியை மிகவும் பலப்படுத்த மிக உறுதுணையாக இருந்தது நாடார் சமுதாயம். இதையும் பாரதிய ஜனதா கட்சி வந்து மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நாடார் சமுதாயத்தில் இருந்த ஒரு பெண்மணி எங்கள் சமுதாயம் மிகவும் போற்றக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு உயரத்தில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய எங்களுடைய அக்கா நாடார்குல இரும்பு பெண்மணி சான்றோர் இன ஒரு வரலாற்று பொக்கிஷம். அக்கா மேலே இது வரைக்கும் எந்த ஒரு அலிகேஷனும் சொல்ல முடியாது. கரைப்படிய கைக்கு ஒரு சொந்தக்கார அக்கா, கரைபடியாக கைக்கு சொந்தக்காரங்க. அப்படி ஒரு சுத்தமான ஒரு அரசியலை முன்னெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அக்கா அவர்கள் அவருடைய ஒரு கட்சியில் இருந்தால் அவங்களுடைய சுய கருத்துக்கள் சொல்லக்கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் அதுக்கு என்ன ஒரு ஆணவ போக்கு தான் உங்களை காட்டுது. ஒரு அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அலுவலகங்களிலேயோ அல்லது உங்களுடைய கட்சி அலுவலகங்களிலேயோ வைத்து அது என்னென்னு பேசியிருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஒரு பொது இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த மேடையில் உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்க, கால் மேலே கால் போட்டு ஒரு ஆணவ போக்கோடு பேசுவது வந்து அதுவும் எங்களுடைய ஒரு தமிழ் சமூகத்திலிருந்து 2 மாநிலத்தை வந்து கவர்னராக இருந்து சிறப்பாக செயல்பட்ட எங்களுடைய அக்கா தமிழிசையை வந்து நீங்கள் பேசும்போது அவர் பிறந்த நாடார் சமுதாயம் எப்படி இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி இந்த தமிழ் சமூகங்கள் எப்படி அவங்கள நீங்கள் இழிவுபடுத்துவதை பார்த்து சும்மா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையிலேயே வந்து ஒட்டுமொத்த நாடார் சங்கங்களுக்கும் வந்து இதை வந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். அக்கா தமிழிசை அவர்களை வந்து கவர்னராக இருக்கும்போது எத்தனையோ நாடார் சங்கங்கள் வந்து கூப்பிட்டு விழா எடுத்தீங்க. நீங்கள் ஒவ்வொரு இன்றைக்கி வந்து அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் அறிக்கை விட வேண்டும். ஒவ்வொரு நாடார் அமைப்புகளும் அக்காவுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். அக்காவை ஒரு ஆளுநராக அது கவர்னராக இருக்கும்போது கூப்பிட்டு சங்கங்களில் விழா நடத்தும் போது அவங்க வந்தால் பெருமையாக இருக்கும்னு நினைக்கும் போது அக்காவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை போது அக்கா பக்கம் நம்ம நிற்கும் போது தான் நம்மளுடைய பலம் என்னன்றது வந்து அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே தெரியும். உண்மையிலேயே சொல்கிறேன், அக்கா தமிழிசை அவர்களை வந்து நீங்கள் ஒரு ஆணவ போக்கில் பேசுகிறீங்க அப்படின்னா இதுக்கான மிகப்பெரிய ஒரு பின்விளைவை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நாடார் சமுதாயத்தை பகைக்கும் போது நீங்கள் அதை அறுவடை செய்யும் காலம் வரும். காரணம் என்னென்னா, நீங்கள் இதே நாடார் சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லை பகுதியில் வந்து நாடார் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு சூழ்ச்சியை செஞ்சீங்க. இங்கே வந்து நாடார் தொகுதி, இங்கே நாடார் தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்கான், இங்கே வேறு ஒரு சமூகத்தை நிப்பாட்டி நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு நினச்சிங்க. அதே நாடார் சமுதாயத்தை நீங்கள் பகைச்சதுனால அங்கே உங்களுக்கு உண்மையிலே வேறு ஒரு வேட்பாளரை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா எங்கள் சமுதாயத்தில் கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு சாதிய மோதலையும் சாதிய வன்மத்தையும் தூண்டும் விதமாகவும் ஒரு எங்கள் சமூகத்தை புறக்கணிக்கும் விதமாகவும் அந்த இடத்துல நீங்கள் செயல்பட்டதுனால நெல்லையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டது. இது வந்து அனைவருமே அறிந்தது. அதே தான் மீண்டும் சொல்கிறோம், எங்களுடைய சமுதாயம் சார்ந்த எங்களுடைய அக்கா அவங்கள வந்து நீங்கள் பகைக்கும் போது இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் எங்களுடைய சமுதாயம் சார்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்றனால தான் நாங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். காரணம் என்னென்னா, தூத்துக்குடி தொகுதியில் அக்கா 2019 நிற்கும் போது நாங்கள்லாம் ஒரு சமுதாய இயக்கங்களில் பயணித்தாலும் சமுதாய கட்சிகளில் பயணித்தாலுமே அக்கா எங்களுடைய சமுதாயம் அவங்க வந்து வேறு ஒரு கட்சியில் இருந்தாலும் ஒரு தேசிய கட்சியில் ஒரு மாநில தலைவராக இருக்காங்க. அப்போ நம்ம சமுதாயத்துக்கு பெருமை, நம்ம தூத்துக்குடியில் அக்கா ஜெயிக்கணும்னு நாங்கள்லாம் ஓட்டு போட்டவங்க, அக்காவுக்கு ஆதரவாக களத்தில் நின்னவங்க. அப்படிப்பட்ட எங்களை போன்ற எவ்வளோ உணர்வாளர்கள் இருக்காங்க. அப்போ நாங்கள்லாம் வந்து தொடர்ந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நீங்கள் தயவு செஞ்சு உண்டாக்கிடாதீங்க. தொடர்ந்து வந்து உங்களை வந்து திராவிட இயக்கங்களும் சரி, பல அரசியல் கட்சிகள் வந்து உங்களை எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களை இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்தில் கால் ஊன்றதற்கு மிக முக்கியமாக இருந்தது நாடார் சமூகம். இதை வந்து எந்த பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளாலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு இதே நாடார் சமுதாயம் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அமித்ஷா அவர்கள் உருவாக்குறாங்க. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் கொண்டு சென்று மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து நாடார் சமுதாயத்திலிருந்து வருது. அக்கா தமிழிசை அவர்களுக்கு வந்து சுய கருத்து சொல்லக்கூட உரிமை இல்லை அப்படின்னா எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்களை ஒருத்தவங்க ஒடுக்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக வந்து எங்கள் நாடார் சமுதாயம் வந்து களத்தில் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் அக்கா வந்து 2 மாநிலத்துக்கு வந்து கவர்னராக இருந்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து தமிழக அரசியல் களத்திலேயே ஒரு தெளிவான ஒரு அரசியல்வாதியாக அக்கா வந்து அறியப்படுறாங்க. பல நன்மைகள் செஞ்சுருக்காங்க. அப்படின்னும் போது நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் பல தமிழ் சமூகங்களும் அக்காவுக்கு ஆதரவாக நிற்கும். அந்த காலம் வந்து நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை வந்து தமிழகத்தில் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலேயே வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இதற்கான தெளிவான விளக்கங்கள் தரணும். இல்லை தமிழக பாஜக வந்து என்ன நடந்துச்சுன்ற தெளிவான விளக்கம் தரணும். அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலேயே அவர் வந்து கால் மேலே கால் போட்டு அக்கா வந்து ஒரு கருத்து அவங்க கூப்பிட்டு பேசுகிறாங்க, தவறு இல்லை, அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார், கூப்பிட்டு பேசுகிறாங்க, அது உள்கட்சி பிரச்சனை கிடையாது, அதை பற்றி நம்ம கேட்க போகிறதில்ல. பேசும்போது அக்கா வந்து அவங்களோட கருத்து சொல்லும்போது நீ என்ன சொல்கிற, நீ சொல்லக்கூடாது, நான் சொல்கிறதான் கேளுன்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அது என்ன நடந்ததுன்னு. ஒன்று அக்கா வந்து தெளிவுபடுத்த வேண்டும், இல்லைனா வந்து என்ன நடந்துச்சுன்றதை பாரதிய ஜனதா கட்சி வந்து தலைமை வெளியிட வேண்டும், இல்லை தமிழக பாரதிய ஜனதா கட்சி வந்து வெளியிடணும். உங்களுடைய அரசியல் விளையாட்டை வந்து எங்களுடைய சமுதாயத்தில் காட்டினீங்கன்னா அடுத்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து உண்டு பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு எத்தனையோ நாடார் சங்க நிகழ்ச்சியில் அக்கா கலந்துருக்காங்க, நம்ம சமுதாயம் சார்ந்த பல நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க, பல சங்கங்களோட விழாக்களில் கலந்துருக்காங்க. அப்போ இந்த சங்கங்கள்லாம் வந்து அக்காவை வந்து சுயநலத்துக்காக பயன்படுத்தின மாதிரி தான் இப்போ தெரியுது. இப்போ அக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா முதலாக நீங்கள் குரல் கொடுத்துருக்கணும். எங்கேயோ இருந்து இளைஞர்கள் நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிறிய அமைப்புகள் வைத்திருந்தாலும் பெரிய அமைப்புகள்லாம் வச்சு அக்காவை கூப்பிட்டு விழா நடத்தின நீங்கள் இன்றைக்கி பக்கபலமாக எங்களோட சமுதாயம் சார்ந்த ஒரு பெண்மணிக்கு எதிராக வந்து நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம் குரல் கொடுத்தீங்கன்னா இப்போ பாரதிய ஜனதா கட்சி அதுக்கான விளக்கம் உடனே கொடுத்துருக்கோம். முதல்ல நாடார் சமுதாய சங்கங்களை வந்து கண்டிக்கிறோம். அக்காவை வந்து சுயநலமாக பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நாடார் சங்கங்களையுமே கண்டிக்கிறோம். மேலும் பாரதிய ஜனதா கட்சி இதற்கு தெளிவான ஒரு விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மேலும் எங்களுடைய அக்கா, நாங்கள் பெரிதும் அன்பு கொண்ட எங்களுடைய தமிழிசை அக்காவுக்கு பாரதிய ஜனதா கட்சி இடைஞ்சல் கொடுத்தால் அக்கா அவர்களுக்கு ஆதரவாக நின்று போராட்டங்களையும் நடத்த நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்கிறோம். நாடார் சமுதாயம் சார்ந்த எங்களுடைய சமுதாயத்தின் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழிசை அக்கா அவர்களை எந்த நேரத்திலும் நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு பக்க பலமாக எங்களுடைய நாடார் சமுதாயம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக், நாடார் ஒற்றுமை இயக்கம் அமைப்பாளர்.